T twenty world கப்ல விராட் கோலி-க்கு இடம் இருக்கா இல்லையா? மனுஷன் வந்து நாற்பத்தொன்பது பாலுக்கு எழுபத்தேழு ரன் அடிச்சிருக்காப்புல. இதுக்கு மேல வேற என்னப்பா வேணும்? அதுவும் வந்து பயங்கரமான டைம்ல. ஸோ இந்த மேட்ச் ஜெயிப்போமா ஜெயிக்க மாட்டோமா, டக்குன்னு விக்கெட் விழுந்துகிட்டு இருக்கு. இதுல வந்து விராட் கோலி அடிப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது செம்மையா விளையாண்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவர் என்னதான் வந்து டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை பத்தி பேசினாலும், ஸோ ரெண்டு மாசம் வீட்டில் சும்மா குழந்தைங்களோட ஃபேமிலியோட பயங்கரமா ஸ்பெண்ட் பண்ண ஒரு சாதாரண மனுஷனா அது ரொம்பவே எனக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு விராட் கோலி சொல்லியிருந்தாரு. எப்பவுமே விராட் கோலியை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி இதுக்கு முன்னாடியும் ஒரு தடவை ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தாரு. ஸோ அப்பவுமே வந்து அந்த ரெஸ்ட்டுக்கு அப்புறம் பயங்கர கம்பேக் கொடுத்திருந்தாரு. ஸோ இதுவும் அதே மாதிரி தான் இருக்கு. ஆனால் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல ரவி சாஸ்திரியா இருக்கட்டும், அஜித் அகர்கரா இருக்கட்டும், அவங்களாம் வந்து சொல்ற ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல விராட் கோலி-க்கு இடம் சந்தேகம் தான் அப்படின்றாங்க. என்னடா இது புதுசா இருக்கு அப்படிங்கிற மாதிரி. டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை வச்சு நீங்க ஏதாவது ஒரு விமர்சனம் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு விராட் கோலி தான் கிடைச்சாங்களா அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஸோ ஆர்சிபியை வச்சு ஏற்கனவே ஈசாலா கப் நம்தே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பக்கம் ஆரம்பிச்சுட்டு இருந்தீங்க. இப்போ வந்து விராட் கோலியை மட்டும் தனியாக விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஸோ என்னதான் யங்ஸ்டர் நிறைய பேர் இருந்தாலும் விராட் கோலி அந்த அளவுக்கு இந்த மேட்ச்ல என்ன பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல ஃபுல்லா பார்த்துடலாம். ஸோ நேற்று மேட்ச்ல வந்து பஞ்சாப் கிங்ஸ் முதல்ல விளாண்டாங்க. நூத்தி எழுபத்தாறு ரன், ஸோ ஆறு விக்கெட்டுக்கு. தவான் தவானை டீம்லேயே எடுக்க மாட்டாங்க. ஆனா அவர் எல்லா ஐபிஎல்லையுமே பயங்கரமா விளையாடுறாரு. அதை தான் சொல்லி ஆகணும். என்னப்பா இது டீம்லேயே சேர்க்க மாட்டீங்க, யங்ஸ்டருக்கு தான் வாய்ப்பு பண்றீங்க. அடிக்காத யங்ஸ்டரை உள்ள கொண்டு வர்றதுக்கு நம்ம தலைவனை தவானை சேர்த்து போட்டு கூட கொஞ்சம் மேட்ச் வின் பண்ணிடலாம் போல. அந்த அளவுக்கு டீசெண்டா விளையாடுறாப்புல. ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து ஒரு இருபது ரன் பக்கத்துல அடிச்சாப்ல. அதுக்கப்புறம் ஒரு நாற்பத்தஞ்சு ரன், இதெல்லாம் ஓகே தான். கேப்டனா இருந்து இந்த ப்ரெஷர்லாம் தாங்கி ஒரு நாற்பத்தஞ்சு ரன் அடிக்கிறது என்ன மாதிரியான விஷயம் அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறம் ஜானி பேர்ஸ்டோ அவர் ஒரு ஒன்றுத்துக்கும் ஆகல. அதுக்கப்புறம் பிரப் சிம்ரன் அவரும் வேலைக்கு ஆகல. லிவிங்ஸ்டன், ஸோ என்னடா பேர் வச்சிருக்கீங்க இந்த மாதிரி. சாம் கரன் சுட்டி குழந்தை, அது ஒரு பக்கம் பதினேழு பாலுக்கு இருபத்தி மூணு ரன் அடிச்சிருக்கு. ஆக மொத்தத்துல அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா அடிச்ச ரன்னு ஒரு நூத்தி எழுபத்தாறு தான். நூத்தி எழுபத்தாறு ரன் தானே, இதெல்லாம் ஆர்சிபிக்கு ஒரு ஜூசிபி மாதிரி, இதை கூட அடிக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு போது அங்க வந்து பாத்தீங்கன்னா டூப்ளிசிஸை ரபடா ஈஸியா தூக்கிட்டாப்ல. முடிஞ்சு போச்சு கதை, அவ்வளவுதான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சோம். ஏன்னா வந்து அவங்க டீம்லே ஃபர்ஸ்ட் சென்னை சூப்பர் கிங்ஸ் கூட அடிச்சது யாரு அப்படின்னா டூப்ளிசிஸ் தான். பவர் பிளேல சும்மா நச்சு நச்சுன்னு நங்கூர மாதிரி போட்டாப்ல. அவங்களே மறந்து விட்டாங்க, என்னடா இது ஏறி ஏறி வெளியிலேயே தூக்கி விடுறான், ஆள் இருக்கிற பக்கம் அடிக்கவே மாட்டான் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சாங்க. ஸோ டூப்ளசிஸ் அந்த மாதிரி விளையாண்டு இருந்தாப்புல. அவர் அவரை தூக்குனதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் விராட் கோலி முடிவு பண்ணிட்டாப்ல, நிதானமா விளையாடுவோம், என்ன நடந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு செம்மையா ஒரு எழுபத்தி ஏழு ரன் செம்மையா விளையாண்டுருந்தாப்புல.
அதுக்கப்புறம் கிரீன் தான். சரி கிரீனாவது ஏதாவது ஜொலிப்பாப்ல அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கிரீமும் அதே மாதிரி தான். நீங்க மட்டும்தான் ரபடா கூட அவுட் ஆவீங்களா, நான் மட்டும் என்ன இழிச்சவாயனா, நானும் ரபடா கிட்டே அவுட் ஆயிடுறேன் அப்படிங்கிற மாதிரி அவுட் ஆயிட்டாப்ல. போங்கப்பா படித்தரு, நீயாவது ஏதாவது படித்துறையில இருந்து ஏதாவது ஒன்று யோசிப்பியா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது படித்தர் என்ன பண்ணாருன்னா ஒரு பாலுக்கு பால், நான் வந்து போன மேட்ச் அடிக்கல, எனக்கு ரொம்ப ப்ரெஷரா இருக்கு, நான் வந்து என்ன பண்றேன் ஒரு பாலுக்கு பால் அடிச்சிடறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதினெட்டு பாலுக்கு ஒரு பதினெட்டு ரன் அடிச்சிட்டாப்ல. இதுவே வந்து கோலிக்கு ப்ரெஷர் தான். இருந்தாலும் வந்து இப்ப விக்கெட் ஸ்டாண்ட் பண்ணணும், ஏதோ இவனாவது நிக்கிறானே நம்ம கூட அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் நின்னாப்ல. ஸோ அதுக்கப்புறம் மேக்ஸ்வெல் மேக்ஸ்வெல் ஆனா பேட்டிங் not well அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ பேட்டிங்ல வந்து சுத்தமா வந்து என்ன சொல்றது அப்படின்னா ரெண்டு மேட்சும் ஒழுங்காவே அடிக்கல. சென்னை சூப்பர் கிங்ஸ் கூட தான் அடிக்கல, சரி பஞ்சாப் கூடயாவது அடிப்பீங்களா, இத்து போன செத்து போன டீம் கூட அடிக்க மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி அங்கேயும் அடிக்கல. ஸோ அதுவும் முடிஞ்சு போச்சு கதை. அது அதுக்கப்புறம் தாங்க அனுஜ் ராவத் சென்னை கூட பயங்கரமான பேட்டிங்கு, இங்கேயும் சூப்பராக விளையாடுவாப்புல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அவரும் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு அடிக்கல. முடிஞ்சு போச்சு கதை, மேட்ச் அவ்வளோதானா அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டு இருந்தோம். விராட் கோலி ஒரு பக்கம் போராடிக்கிட்டு இருக்காப்புல, இந்த பக்கம் எல்லாருமே அவுட் ஆயிட்டு போனா என்ன கணக்கு, எதுக்குங்க நீங்களாம் விளையாடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆவேசப்படுற அளவுக்கு ஒரு மேட்ச் போயிட்டு இருந்துச்சு. இப்பதான் நம்ம தமிழ்நாட்டோட சிங்கம், வருத்தப்படாத வாலிபர் சங்கம் நம்ம தினேஷ் கார்த்திக் வந்தாப்புல. சரி ஓகே தினேஷ் கார்த்திக் வந்துட்டாப்ல, என்ன பண்ண போறாப்ல, சென்னை கூடயே வந்து என்ன பண்ணாரு அப்படின்னா பிச்சை பெருக்கிட்டு தான் இருந்தாப்ல. ஒரு பெருக்குமார் கொடுத்தா அழகா பெருக்குவாப்ல நம்ம தலைவன். ஸ்வீப் ஷாட்டுங்கிற பேர்ல அப்படியே பெருக்கிட்டு இருப்பாரு, பிச்சை அழகா பெருக்குவாப்ல. ஸோ டைம் அவுட் அப்போ அவரை இறக்கி விட்டுறலாம், அப்பதான் பிச்சு பெருக்கின மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நினைச்சிருப்பாங்க. ஆனா தலைவன் என்னையா வந்து இந்த மாதிரி நினைச்சிக்கிட்டு இருக்கீங்க, நான் வந்து யார் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பாகுபலி ரேஞ்சுக்கு பில்டப் பண்ணிட்டு சூப்பரா அடிச்சிருக்காப்லங்க. ஒரு பத்து பாலுக்கு இருபத்தெட்டு ரன் அப்படிங்கிறது அந்த ஸ்டேஜ்ல ரொம்ப வந்து ஒரு குரூஷியலான விஷயம். செம்மையா அடிச்சிருந்தாப்புல. அதுதான் வந்து ஆர்சிபியை வந்து வின் பண்ண வைக்கிறதுக்கு ஒரு பயங்கரமான ஒரு ஸ்கோர் அப்படின்னே சொல்லலாம். சரி ஓகே, இவருக்கு வந்து பார்ட்னர்ஷிப் போட்டு கொடுத்த லாம்ரார் அவரை வந்து நம்ம சொல்லவே கூடாது, சூப்பரா விளையாண்டுருந்தாப்புல. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து ஆர்சிபி வின் பண்ணிச்சு. ஸோ வின் பண்ணதுக்கு அப்புறம் தான் சம்பவமே நடந்துச்சு. ஏன் அப்படின்னா விராட் கோலிக்கு இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து பொருளி பேசினதை பத்தி விராட் கோலி பேச ஆரம்பிச்சாப்புல. கண்டிப்பா நான் நல்லா விளையாடுவேன், ஸோ ஆரஞ்சு கேப் வந்து எனக்கு இப்போ கிடைச்சிருக்கு, இப்போதான் மேட்ச் ஸ்டார்டிங்கு, ஸோ இந்த ஆரஞ்சு கேப்பை பத்தி நான் பெருசா நினைக்கல. இருந்தாலுமே வந்து ஸோ டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல என்னை பத்தி நிறைய விமர்சனங்கள் பண்ணிட்டு இருக்காங்க, நான் கண்டிப்பா உள்ள வருவேன் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டாப்ல. ஸோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இன்னொரு பக்கம் சிகர் தவானை வெளியில அடிச்சாலும் அவர் எல்லா ஐபிஎல்லையும் அடிக்கிற மாதிரி தான் தோணுது. இன்னொரு பக்கம் விராட் கோலி டீசெண்டாக விளையாடும் போதே டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல யங்ஸ்டர் இருக்காங்க, டீம்ல இடம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்றாங்க. உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நல்லா தானே விளையாடுறாரு விராட் கோலி, இப்பவே ஏன் அவர் தூக்க பாக்குறீங்க, அதுக்குள்ள என்ன அவசரம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல யாரெல்லாம் வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. Thank you.